மேங்கோ, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல நம்ம கொடுத்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கிராஃப்ட் பிளான்ட்டு, சூப்பரான ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இது இருக்குது. எல்லாமே ஏன் காட்டுறேன்னா இது டெரஸ் கார்டன் வச்சுக்கலாம், நீங்கள் நிலத்துல வச்சுக்கலாம். வேணுமா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடி இருக்குது. ஓகே, சின்ன செடி இருக்குது. பெரிய செடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் வந்து இந்த 4 ஃபீட் ஹைட்டில் நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. வேணுமா ட்ரம்மை ரெண்டாக கட் பண்ணி அதில் மண் ரெட் சாயில் போட்டு மொட்டை மாடியில் வச்சிங்கன்னா ஊரில் கிடைக்காது. நீங்கள் வாங்கி வச்சு நீங்களே சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த பழம்லாம் ஓகேங்களா. நல்லா ப்ராடான இலை வரும். பாருங்க, இலையை பார்த்தீங்கன்னா பட்ட பட்ட. Friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். நாம இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோங்களோ வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய செடிகள் எல்லாமே நியூவாக ஸ்டாக் வந்துருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருப்போங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3 வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பெருசு வேணால் வந்து பார்த்தீங்கன்னா rambutan, Miyazaki, purple forest, R22, குழம்பு மேங்கோ, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே பிக் சைஸ் பிளான்ட்டுங்க, எல்லாமே பெஸ்ட்டான தரமான குவாலிட்டி. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கூட நம்மக்கிட்ட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, அதுதான் மெயின். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, பிளான்ட்டோட சைஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஓகே, ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட் ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் மினிமம் பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் 2 நிமிஷம் காட்டுவோங்க. நீங்கள் பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி பெரிய பிளான்ட் வாங்கி வச்சிங்கன்னா போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமோ 1.5 வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் ஃபாஸ்ட்டாக வந்துடும். நீங்கள் வளர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் வாங்கி இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2 இயர்ஸ் ஆகும். ஓகேங்களா? இது எல்லாமே நான் காட்ட போகிறது எல்லாமே மினிமம் 2 இயர்ஸ் ஏஜ் பிளான்ட்டு. அது பெஸ்ட்டான பிளான்ட்டுங்க. உங்களுக்கு செடிகளை ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு மெசேஜ் போடுங்க, கேட்லாகில் வரும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். ஓகேங்களா? அந்த ரம்புட்டான் பழம் பிடிக்காதவங்க ஆளுங்களே கிடையாதுங்க. எல்லாருமே விரும்பி அதிகமாக வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் தான். இந்த செடி நம்ம ஊரில் வளருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்கன்னா இது வளர்றதுக்கான டிப்ஸ்லேருந்து எல்லாமே வீடியோவை சொல்லுவேன். பார்த்துட்டு அப்படியே க்ளீனாக பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்களே தவிர அது செடி எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எந்த மாதிரி உரம் கொடுக்கணும்னு தெரியாது. ஓகேங்களா? நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் டைப். ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பட்டிங்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட் பிளான்ட். ஓகேங்களா? ஹோம் கிரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ரம்புட்டான்லேயே N18 இருக்குது, ரோங் கிரீன் இருக்குது, ஸ்கூல் பாய் இருக்குது, அப்புறம் E35 இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோங் கிரீன் வெரைட்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஃபீட் ஹைட்டில் சூப்பரான தரமான குவாலிட்டியில் இருக்குது. ஓகேங்களா? 6 to 8 feet வரைக்கும் இருக்கும். இந்த பிளான்ட்டை நீங்கள் வாங்கி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முதிர்ச்சி அடைஞ்ச செடி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து நல்லா ஸ்டெம்முலாம் எல்லாமே கட்ட கட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன பிளான்ட் வாங்கி வச்சு இந்த மாதிரி க்ரோத் பண்ணால் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆகுங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன செடி வாங்கி இந்த மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க ரம்புட்டானே 2 வருஷம் ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி. இது எல்லாமே பாருங்கள், நல்லாவே பெரிய பெரிய செடி. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா பெரிய பெரிய செடி, எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டிங் பிளான்ட். 1 2 இல்லைங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ பிளான்ட் வேணுமோ நமக்கிட்ட 100 வேணும்னாலே ரெடியாக ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? இல்லை 50 பிளான்ட் வேணால் ரெடியாக ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பலாங்க. ஒரே ஒரு செடி ஒரு பார்சலுக்கு ஒரு பேக்கில் வச்சு தைச்சு அனுப்ப முடியும். ஓகேங்களா? அதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இடத்துலப்பா நெட்டாக நமக்கு காய் காய்க்குன்னு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, இந்த மாதிரி தோப்புக்குள்ளே செடிகள் சுற்றி இருக்கக்கூடிய நிழல் ஏரியாவில் வச்சிங்கன்னா நல்லா வளருங்க. ஓகேங்களா? நீங்கள் டைரெக்டான சன்லைட்டில் வச்சிங்கன்னா இது வளரவே குரோத்தே ஆகாது. ஓகேங்களா? எல்லாமே இலையெல்லாம் கருகி போயிடும். நல்லா ஒரு செமி ஷேடான பிளேஸுங்க. நல்லா சுற்று வட்டாரம் ஃபுல்லாக வந்து நிழலாக இருக்கணும், மரங்களாக இருக்கும். தோப்பு தென்னந்தோப்பு வச்சுருக்கேன், இல்லை எல்லா பழங்களும் சென்ட்ரல் வச்சுருக்கேன், அது சென்ட்ரல் வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாங்க. இது நல்லா வளருங்க. ஓகே, நமக்கு நம்ம கொடுத்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல நம்ம கொடுத்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்களை கூட வச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் எல்லா ஒரு கிளைமேட் வளரக்கூடிய செடி தான். இதை பராமரிப்பு தெரியாத நம்ம வளர்க்க முடியாது. ஓகேங்களா? பராமரிப்பு நான் கிளியராக சொல்லிட்டேன். செமி ஷேடு பிளேஸ் நிழலாக இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா தாராளமாக வளரும். ஆட்டெருவு, மாட்டெருவு, தொழுவுரங்களை வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா நல்லா பூஸ்ட் ஆகி வளரும். ஓகேங்களா? இது சூப்பரான குவாலிட்டியில் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. நியூ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க ரம்புட்டான் புக் பண்ணிக்காங்க. ரோங் க்ரீன் வெரைட்டி. ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கோ. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் மேங்கோன்னு சொல்லுவாங்க, இல்லை மியாசாகின்னுவாங்க. இது மியாசாகி வந்து பார்த்தீங்கன்னா எக் ஆஃப் the சன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த சன் மாதிரி எக் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் வரும். நல்லா வந்து பர்பிள் ரெட்டு மிக்ஸ் ஆன கலரில் சூப்பராக வரும். ஓகேங்களா? இது நம்ம ஊர் காய்க்குமானா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். நம்மகிட்ட வாங்க போன கஸ்டமர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய் காய்ச்சிருக்கு. அவங்களும் அறுத்து பழுத்து சாப்பிட்டாங்க. ஓகே, அதுவும் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இருக்க செடி நிறையா காய், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 காய்க்கு மேற்பட்ட நல்லா பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு. அந்த வீடியோவை நான் சைடில் போகிறேன், நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் காய்க்குமா, நம்ம ஊரில் இந்த கலர் வருமா தம்பி, இதெல்லாம் ஜப்பானில் இருக்கிற மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம ஊரில் காய்க்கக்கூடிய வெரைட்டி தாங்க. நான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வெரைட்டி எல்லாமே தரமான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் மட்டும் தான் கொடுப்பேன். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்டெம்மு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே பாருங்க. நல்லா முதிர்ச்சி அடைஞ்ச எந்த ஸ்டெம்மு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் நல்லா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஏஜ் பிளான்ட். நீங்கள் வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 1.5 வருஷத்தில் நல்லாவே காப்புக்கு வந்துடும். இல்லை இதுலேயே ஃப்ளவர் வந்து மாங்காய் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் கூட வைக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்லா பிரான்ச்சஸ்லாம் பாருங்கள், 2 3 4 பிரான்ச் இருக்குது. நல்லா ஸ்டெம்முலேருந்து இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே 1 2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 50-100 பிளான்ட்டுக்கு வேணாலும் நம்மகிட்ட ரெடியாக ஸ்டாக் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட் பிளான்ட்டு. இங்கே பாருங்கள் 3 கிளை 3 பிரான்ச், இதில் 3 3 பிரான்ச். ஓகேங்களா? இதில் பாருங்கள் இந்த ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள் இந்த ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கிராஃப்ட் பிளான்ட்டு, சூப்பரான ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள் இது இருக்குது. எல்லாமே ஏன் காட்டுறேன்னா நிறைய பேருக்கு தம்பி இதெல்லாம் பெரிய சைஸ் பிளான்ட்டான்னு கேட்டிங்கன்னா இது வந்து பெரிய சைஸ் பிளான்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள் எல்லாமே 50 கிலோ பேக்கில் தரமான மியாசாகி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, எக்ஸலண்ட்டான டேஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? பர்பிள் கலரில் இருக்குது. ஓகே, கலர் வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவான பர்பிள் ரெட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஒரிஜினலாக அதே கலரில் வந்துருக்குதுங்க. ஓகே, நான் வந்து கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்றமலை நம்மளோட கஸ்டமர் வீட்டில் காய்ச்சிருக்குது. ஓகே, ஆனால் உங்கள் வீட்டில் யாருக்கிட்டாலும் மியாசாகி வாங்கி வச்சிருந்தீங்கன்னா இப்போ செக் பண்ணி பாருங்கள், பூக்களை வந்து எடுத்துருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேங்கோ சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. செக் பண்ணி பாருங்க. ஓகே, ஆனால் இது எல்லாமே மியாசாகி தாங்க. யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரூட் ஸ்டேஜ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரான்ச் இருக்குது. இங்கேயும் பாருங்கள் பிரான்ச் இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு பிரான்ச் இருக்குது. இங்கே உங்கள் கூட இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸ்டெம்மு இங்கே பாருங்கள், ஸ்டெம்மு இங்கே பாருங்கள் ஸ்டெம்மு எல்லாமே. ஏன் இதெல்லாம் காட்டுறேன்னா இத்தனை பிளான்ட் இருக்குது. உங்களுக்கு இந்த பிளான்ட்லேருந்து ஒரு பிளான்ட் தான் செலக்ட் பண்ணி அனுப்புங்க. மியாசாகி யாருக்குன்னா பிக் சைஸ் பிளான்ட் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் புக் பண்ணி வைக்கலாம். தரமான குவாலிட்டி, தரமான செடி. ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் அவகோடா. ஓகே, அவகோடாலே வந்து பார்த்தீங்கன்னா விதை செடி இருக்குது, கிராஃப்டிங் இருக்குது. கிராஃப்டிங்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அர்க்கா சுப்ரீம் இருக்குது, ப்ரௌன் ஷேப் இருக்குது, ஓவல் ஷேப் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸில் அடிக்கிட்டு போகலாம். இருந்தாலும் இந்த மெக்சிகன் ஆஸ் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா பழம் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆனாலும் பழம் பழுக்காதுங்க. ஓகேங்களா? 1 வீக் அழுவாது, சரியாக அழுவாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழம் அறுத்து வச்சாலும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிராங்க. எத்தனை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் 2 வருஷம் ஏஜ்டு பிளான்ட். ஓகேங்களா? 2 வருஷமாக வளர்ந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 50 பிளான்ட் கொண்டு வந்தோங்க. கிட்டத்தட்ட இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 செடி தான் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? பிளான்ட் 4 ஃபீட் ஹைட்டில் இந்த மாதிரி பிரான்ச்சஸோடு இருக்கும். வேணுமாக்கிறவங்க தாராளமாக வாங்கி வைக்கலாம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளருமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வளருதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லாவே பூக்கள் வந்திருக்கு. நம்ம கொடுத்த இடத்துலையும் பூக்கள் வந்து இப்போ எல்லாருக்குமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டி 4 ஃபீட் ஹைட்டில் கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பூ எடுத்துருக்குன்னு அப்படி சொன்னாங்க. சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதனால தரமான ஒட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் வந்து இந்த 4 ஃபீட் ஹைட்டில் நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. இதிலே சின்ன பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ் ஆகும். ஓகேங்களா? இங்கே எல்லா செடியும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ஆஸ் எந்த மாதிரி ஹைட் இருக்கும், எந்த மாதிரி எல்லாமே கிராஃப்டிங் பாருங்கள். எல்லாமே ஒட்டு செடி தான். ஓகேங்களா? எல்லாமே we craft பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சூப்பரான பிளான்ட்ஸுங்க. இங்கே பாருங்கள் இதெல்லாமே. ஓகே, ஆனால் வேணுமா மெக்சிகன் ஆஸ் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நாசிக் பசந்த் மேங்கோ. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பூக்கள் எல்லாம் இறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு 4 பிளான்ட் நம்மகிட்ட இருக்குது பாருங்கள். இதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா சின்ன பூ தான் எடுத்திருக்கு. இதுலையும் பாருங்கள் பூக்கள் எடுத்திருக்கா. இங்கே பாருங்கள், இதுலையும் பூக்கள் எடுத்திருக்கு. ஒன்றுத்துல மட்டும் தான் அதுவும் பாருங்கள் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா 4 பிளான்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டை ரகம், கொஞ்சம் டிராஃப்ட் வெரைட்டி. ஓகேங்களா? உங்களுக்கு பெருசாகாதுங்க. ஒரு புதர் டைப்பில் நல்லா குடும்பம் வளரக்கூடியது. ஒரு 9 to 10 feet வளரும். நல்லா ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஃபீட்டுக்கு ரவுண்டாக அழகாக வளரும். ஒரு சூப்பரான வெரைட்டி. இது டெரஸ் கார்டன் வச்சுக்கலாம், நீங்கள் நிலத்துல வச்சுக்கலாம். வேணுமாக்கிறவங்க நாசிக் பசந்த் மேங்க புக் பண்ணி வைக்காங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் காயாக இருக்கா நல்லா இருக்காதுங்க. பழம் பழுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நாசிக் பசந்த் மேங்க பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஸ்டெம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் கட்டையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லாமே 4 செடி உங்களுக்கு காட்டியாச்சு. 4 பிளான்ட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிக்காங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் நாசிக் பசந்த் பிக் சைஸ்ன்னு போட்டிங்கன்னா நாங்கள் ப்ரைஸ் போட்டோம்னா புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளே ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள். இது பழம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் அட்ராக்டிவ், நல்லா டார்க் பொடி கலரில் வரும், நல்லா பெருசாக வரும், நல்லா ஜம்போ சைஸில் வரும். ஓகேங்களா? டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா வாட்டர் ஆப்பிளோட கொஞ்சம் டேஸ்ட் அதிகம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி. இங்கே பாருங்கள், பிளான்ட் எல்லாமே வந்து ஃப்ரூட் ஸ்டேஜ் பிளான்ட். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இருக்குது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடி இருக்குது. ஓகேங்களா? சின்ன செடி வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணி வைக்கலாம். இதுவும் டெராஸ் கார்டனில் வச்சுக்கலாங்க. ஒரு ட்ரம் 50 லிட்டர் ட்ரம்மு இல்லை 100 லிட்டர் ட்ரம்மு ரெண்டாக கட் பண்ணி ரெட் சாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா போதும். மொட்டை மாடியில இந்த வாட்டர் ஆப்பிள் காய்க்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம நிறைய பேர் கொடுத்த கஸ்டமருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தல்காரி வாட்டர் ஆப்பிள் பிக் சைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பழங்களும் அவங்க அறுத்து சாப்பிட போகிறாங்க. ஓகே, அவங்களே டேஸ்ட் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஆனால் இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தல்காரி வாட்டர் ஆப்பிள் ஒரு 5-10 பிளான்ட் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். எல்லா ஒரு கிளைமேட்டும் சூட்டபுளான வெரைட்டி தான் வாட்டர் ஆப்பிள். உங்களுக்கே தெரியும். வாட்டர் ஆப்பிள் எத்தனை வெரைட்டி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடிக்கிட்டே போகலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா green water apple, red water apple, Bali Samba, Umar Samba, அந்த மாதிரி. இதில் ஒன் ஆஃப் the வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் வெரைட்டி பார்த்தா தல்காரி வாட்டர் ஆப்பிள். இலையை வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இது இலையை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம், இதுதான் தல்காரி வாட்டர் ஆப்பிள். ஓகே, ஏன்னா fruiting stage plant new arrival வந்திருக்கு. வேணுமா இருந்தால் புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு ஃபேமஸான மேங்கோன்னு வந்து குழம்பு மேங்கோன்னு சொல்லுவாங்க. இந்த குழம்பு மேங்கோ தான் நம்ம இங்கே பார்க்கக்கூடிய வீடியோவில் பார்க்குறீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பாக அப்படியே அழகாக கூர்மையாக வரும். பாருங்கள், இது எல்லாம் வந்து பட்டையை வந்து ஓப்பன் ஆகாது. பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள் மாதிரி வந்து இதில் மடிப்பு மடிப்பாக வரும். இது பேர் தான் குழம்பு மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாங்காய் புளிப்பே இருக்காதுங்க. ஓகே, ஆனால் புளிப்பும் இருக்காது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நான் பச்சை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், பழம் பழுத்தாலே நல்லாயிருக்கும். ஓகே, டேஸ்ட் இதில் ஒரு சூப்பரான மாங்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாகவே இருக்கும், ஒல்ல அப்படியே பழுக்கும். ஓகே, நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக மாறும், இந்த கலராக மாறும். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலராக அப்படியே பழுக்கக்கூடிய வெரைட்டி தான் அந்த குழம்பு மேங்கோ. இதுவும் பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு பாருங்க, என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. நல்லா பிரான்ச் வந்துருக்கு. இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். இது எல்லாமே பட்டிங் பிளான்ட் தாங்க. பாருங்க, பட்டிங் பிளான்ட் தான் எல்லாமே. உங்களுக்கு சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க குழம்பு மேங்கோ கூட நீங்கள் புக் பண்ணி வைக்கலாம். தரமான குவாலிட்டி. ஓகே, ஏன்னா இது லேண்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரம் எங்கிட்ட ஒரு 50 சென்ட் இருக்குது அப்படின்னு ஒரு இடம் இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த வெரைட்டி வாங்கிக்கலாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பழமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கேரளாவில் ஒரு ஃபேமஸான வெரைட்டி குழம்பு மேங்கோன்னு நான் நிறைய பேர் கேட்டு தான் வாங்கிட்டு வந்தது. ஓகே, கேரளாவில் நல்லாவே இப்போ எப்படின்னா ஒரு பழத்தை வந்து எப்படி இருக்குது டேஸ்ட்டு ஒரு 4-5 பேர் கேட்டாவே தெரிஞ்சு போயிடும். ஓகே, நான் அதனால் கேட்டு பார்த்தா வாங்கிட்டு வந்த குழம்பு மேங்கோ. இதெல்லாமே நம்மகிட்ட சூப்பரான பிளான்ட் நியூ வரவில் இருக்குது. வேணுமா தான் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா. ஓகே, ஆனால் கோவான்னு சொல்லுவாங்க, கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா இது ஏன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, இது மாதிரிலாம் கொய்யாலாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. கொய்யா பழ செடி தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா கொய்யா பழமா செடியான்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ரேர் எக்ஸாட்டிக் கலெக்ஷன் நம்மகிட்ட கிடைக்கும். இதெல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு வந்து எப்படி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்ன்ற நம்ம ஊரில் காய்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ காய்ச்சிருக்குது, நான் அதவே காட்டுறேன். ஓகேங்களா? நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பூக்கள் எடுத்துருக்கு பாருங்கள். 1 2 பூக்கள் தெரியுதுங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பூக்கள் எடுத்து இருக்கு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே காய் இருக்குது பாருங்கள். ஓகேனா இங்கே பாருங்கள், இங்கே காய் இருக்குது பாருங்கள். நிறைய காய்கள் இருந்துச்சு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழுத்து அறுத்து சாப்பிட்டாச்சுங்க நாங்கள். ஓகேனா வர கஸ்டமர் நிறைய பேர் வந்து அறுத்துறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. ஸ்டெம்மு பாருங்களேன், இந்த ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. தடிமனா பாருங்கள், இந்த தடிமன் பாருங்கள், இந்த தடிமன் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5-6 பிளான்ட் வந்து இந்த மாதிரி fruiting stage plant purple forest guava இருக்குது. விருப்பப்பட்டவங்க தாராளமாக நீங்கள் புக் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி பெரிய பிளான்ட்டு கிடைக்கிறது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டு நீங்கள் எங்கன்னா கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி பிக் சைஸ் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது பூக்கள் எடுத்த செடியை நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. வேணுமா இருந்தால் தான் டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் இதுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் கொண்டு வந்தாங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு புதராக இருக்குன்னு. ஏன்னா நான் செடி எடுத்து காட்டுறேன், நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா கேட்டால் அனுப்ப முடியாது. ஏன்னா பார்த்தா டைம் இருக்காது. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு, இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இது அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே ஹைட்டுக்கு மேலே இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய செடி, பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாவல் பழம் சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா பழத்தை கலந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. வேற லெவல் டேஸ்ட்லாம் புளிப்பே கிடையாதுங்க. நல்லா ஸ்வீட்டுங்க, நல்ல டேஸ்ட்டு, நல்ல கலர், பர்பிள் கலர் வரும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போன கஸ்டமர் திருப்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை. ஓகேனா ஊத்தங்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் எங்களோட அக்கா வந்து சுதா அக்கான்னு இருக்குவாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சி இருக்குது, பயங்கரமாக நல்லா இருக்குது. நிறைய கொத்து கொத்தா காய்க்கு தம்பி, சூப்பராக இருக்குது டேஸ்ட் அப்படின்னு. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் காய்க்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த செடி வாங்கி வைக்கலாம். நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கணும்னா ஒரு 200 ட்ரம்மு ரெண்டாக கட் பண்ணி அதில் மண் ரெட் சாயில் போட்டு மொட்டை மாடியில் வச்சிங்கன்னா கூட எல்லா ஒரு கிளைமேட்டுக்கு நல்லா டைரெக்டான சன்லைட்லேயே வளரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இந்த பர்பிள் ஃபாரஸ்ட். வேணுமா இருந்தால் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செரி. ஓகே, ஆனால் செரியிலே நிறைய டைப்ஸ் ஆஃப் செரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the செரின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ட்ரை ஃப்ரூட் எப்படி இனிப்பாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து ப்ரௌன் கலர் டென்னிஸ் பால் சைஸில் வரும். பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ சைஸ் வரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் நமக்கு வாங்கி நீங்கள் வச்சு காய்கள் சாப்பிட்டு கூட கமெண்ட் கூட பண்ணியிருக்கீங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து கூட கஸ்டமருக்கு சொல்லியிருக்கீங்க. இதுதாங்க அது பெஸ்ட்டான பிளான்ட். ஓகே, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து செடியிலே சூப்பராக இருக்கும். நிறைய காய்க்கும் கொத்து கொத்தா புதராட்டம் வரும். ஓகே, ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஸ்டேஜ் பிளான்ட்னு சொல்லுங்க. பாருங்க எல்லாமே பூக்கள் எடுத்திருக்கு, நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா, பாருங்க பூக்கள் எடுத்திருக்கா மணிலா டென்னிஸ் செடி. இது வந்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட் அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் எல்லாம் கொட்டிடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூக்கள் எல்லாமே இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பூக்கள் கொட்டிடலாம். பட் இருந்தாலும் அடுத்து நீங்கள் வந்து 6 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. இது நீங்கள் வேணா கவாத் பண்ணி நல்லா ப்ரூனிங் பண்ணி ஒரு சின்ன செடியாக கூட வச்சுக்கலாம். இல்லை நான் மொட்டை மாடியில் தான் வளர்க்கணும்னா நீங்கள் டெரஸ் கார்டன்லேயும் இந்த பிளான்ட்டை வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு 50 லிட்டர் ட்ரம்மோ இல்லை ஒரு 16 இன்ச் பாட்டு இல்லைனா 20 இன்ச் பாட்டில் போட்டு வச்சு நல்லா ஸ்டிக்கு கட்டி விட்டிங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக அப்படியே காய்க்கும். பழம் வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா, இதெல்லாம் நியூட்ரிஷன் சத்து, நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பழம் தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வந்து பழ மார்க்கெட்டில் கிடைக்காது. நீங்கள் வாங்கி வச்சு நீங்களே சாப்பிட்டீங்கன்னா தான் இந்த பழம்லாம். ஏன்னா பழ மார்க்கெட்டில் போய் நீங்கள் மணிலா டென்னிஸ் மாதிரி பால் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே யாரும் என்ன பழம் அப்படின்னு கேட்பாங்க, யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு நியூவஸ்ட் கலெக்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. 1-2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்ஸ் பாருங்க எத்தனை இருக்குது, நிறையவே இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Manila tennis fruit stage big size plant new arrival. ஓகேங்களா, வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறத வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் ஜாக். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஏவிஆர்க்குன்ற ஒரு யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்சது. அந்த யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த வெரைட்டியை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து பழம் தாங்குமா, எப்படி டேஸ்ட் வரும், எப்படி டிசிஎஸ் வேல்யூ வருது எல்லாமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ வந்து டேஸ்ட் செக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஎஸ் வேல்யூ செக் பண்ணுறது மாதிரி ஒரு இது மாதிரி மிஷின் மாதிரி இருக்குது. அந்த சக்கரை ஒரு பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்கும், எந்த வேல்யூ இருக்குன்னு. நீங்கள் எப்படி பிரிக்ஸ் வேல்யூ எப்படி செக் பண்ணுறோங்களோ அந்த மாதிரி பிரிக்ஸ் வேல்யூ செக் பண்ணுறதுக்கே ஒரு மிஷின் இருக்குது. ஒரு சின்னதாக எப்படி நம்ம சுகர் செக் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அதை வாங்கி ஒவ்வொரு பழம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். அந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் காட்டும். ஓகேங்களா? அந்த மாதிரி வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ J33க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலான ஒரு வெரைட்டினா இந்த ஏவிஆர் ஜாக் தான். ஓகேங்களா? நல்லா பிராடான இலை வரும். இங்க பாருங்கள், இலையை பார்த்தீங்கன்னா பட்டை பட்டை பெருசாக அகல அகலமாக ரவுண்ட் ரவுண்டாக வரும். இங்க பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு ஒன்றே அகல அகலமாக ஒரு ரெண்டு ஒன்றே வரும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா எது ஏவிஆருக்கு எதுனே தெரியாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு செடியை சொல்லி ஏதோ ஒரு செடியை விற்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நாம பெஸ்ட்டான பிளான்ட்டை பெஸ்ட்டாக கொடுக்குறோங்க. இதோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வரும். இந்த நரம்புங்கள் எல்லாமே அப்படியே மடிப்பு அழகாக தெரியும். ஓகே, நான் பார்த்தீங்கன்னா நரம்பு எப்படி தெரியுது எல்லாமே தெரியும். இதோட பெரிய பிளான்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் ஹைட்டு கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட 4.5 feet to 5 feet ஹைட்டில் நியூ அரைவல் பிளான்ட் வந்துருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் பிளான்ட் கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஈல்டிங்கே ஸ்டார்ட் ஆகும். சின்ன பிளான்ட் வச்சா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸில் உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். வேணுமெந்தா ஏவிஆர் பிளான்ட் நீங்கள் புக் பண்ணி வைக்காங்க. நல்லா எல்லோ கலர் வரும், டார்க் எல்லோ பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டு உருண்டே வரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, குறை சொல்ல முடியாது. நீங்கள் வேணும்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஏவிஆர் ஜாக்குன்னு போட்டிங்கன்னாவே அது எங்கே கண்டுபிடிச்சாங்க, என்ன வெரைட்டி எல்லாமே வரும். செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தரமான பிளான்ட்ஸுங்க ஏவிஆருக்கு. 1 2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 50 பிளான்ட் இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஸ்டெம் எல்லாமே பட்டிங் பிளான்ட் மட்டும் தான். ஓகேங்களா? இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இதில் ஜாக் ஃப்ரூட்டில் ஒன் ஆஃப் the best வெரைட்டின்னு சொல்லலாம். ஓகேங்களா? J33க்கு ஈக்குவலான வெரைட்டி. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சூரியனம் செடி. ஓகேங்களா? செரி பழனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனம் செடியில் ரெட் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது. நீங்கள் பார்க்குறது எல்லாமே பிளாக் கலர் சூரியனம் செடி. ஓகேங்களா? எல்லாமே big size fruiting stage plant, எல்லாமே ஏஜ் பிளான்ட். நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ரெட் கலர் சூரியனம் செடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஓகே, நார்மல் செடியோட இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். நல்ல ஒரு பூசணிக்காவே சின்னதாக பார்த்தா எந்த மாதிரி இருக்கும், குட்டி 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 அப்படி நார்மல் நம்ம நார்மல் நெல்லிக்காய் இருக்குங்களா, ஒரு அரை நெல்லின்னு சொல்லுவாங்க, அது வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் எடுத்து காய்கள் வந்து பச்சை கலர் இருக்கும், அப்புறம் ஆரஞ்சு கலர் மாறும், அப்புறம் ரெட் கலர் மாறும், லாஸ்ட்டாக தான் பிளாக் கலர் மாறுங்க. அது வரைக்கும் நிறைய பேர் வெயிட் பண்ணுறதுல காய் சிவப்பு கலர் ஆச்சுன்னா பிடுங்கி சாப்பிட்றாங்க. ஓகே, ஆனால் இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கூட எடுத்துருக்குங்க பாருங்க. எல்லாமே பூக்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இங்கே பாருங்கள், பூக்கள் இடம் அழக ஆரம்பிச்சிச்சா. இப்போ பாருங்க, இதில் பாருங்கள் பூக்களை வச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சூரியன் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் எல்லாத்துலேயுமே பூக்கள் இல்லைங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, ஹைட் எல்லாமே ஹைட்டுக்கு இருக்குது, நல்லா புதர் ஷேப்பில் இருக்குது. இந்த சூரியனம் செடி நிறைய மெடிசனுக்கு கூட யூஸ் ஆகுதுங்க. ஒரு டைம் ஒரு சென்னையிலேருந்து ஒரு ஆள் கால் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க, இந்த சூரியனம் செடியை வச்சு நான் ஒரு மருந்து மெடிசன் கண்டுபிடிக்கிறேன் தம்பி, எனக்கு பழங்கள் கிடைக்குமான என் வீடியோ பார்த்துட்டு. பட் என்கிட்ட பழம் இல்லைங்க. ஓகே, ஆனால் செடிகள் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு மெடிசன் வேல்யூ உள்ள ஒரு சூரியனம் செடி பழம் பிளாக் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இங்கே பாருங்கள், ஸ்டெம்லேருந்து சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 பிளான்ட் தான் இருக்குது. வேணுமா வந்தால் புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இதுக்கு அந்த இன்னும் நிறையா கலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தென்னஞ்செடி இருக்குது. சன்னங்கி வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பெரிய சைஸ் அவைலபிள் இருக்குது. ஜப்பான் கோவா இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா R22 mango, நாம்டாக் my, இது மாதிரி வந்து வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குலா மல்பெரி, ரெட்டு சலாக்கு, குலா சலாக் குலா பசீரு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ரேர் எக்ஸாக்ட் கலெக்ஷன் நிறையவே இருக்குது. வீடியோ ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகேண்ணா, நீங்கள் பார்த்துட்டே புக் பண்ணிக்கலாம். நம்ம KPS nursery பற்றி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் ரொம்ப செடி வாங்கியிருப்பீங்க. செடிகள்லாம் எப்படி க்ரோத் ஆகுது, எப்படிலாம் இருக்குது அப்படின்னு உங்களோட பதிவுகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நாள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் யூடியூப்பில் போட்டு நம்ம ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறோங்க. ஓகேண்ணா, அதனால் நம்மக்கிட்ட நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ஆகுது, நம்மளை நம்பி நம்மளை காசு போட்டு நம்ம ஒரு பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? நாங்கள் எப்படி எங்களோட ரெஸ்பான்ஸ் இருக்குது? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி கால் பண்ணி உடனே இப்போ தான் மெசேஜ் பண்ணோம்பா தம்பி ஒன்றுமே ரெஸ்பான்ஸ் வரலன்னு. நாங்கள் கண்டிப்பாக ஆனால் மேக்ஸிமம் ஒன் டேக்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அடுத்த நாளே மேக்ஸிமம் நாங்கள் பார்சல் அனுப்பிடுவோங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம். சரிங்க, பேசுன வரைக்கும் போதுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.